அனைவருக்கும் வணக்கம். நான் SPC என்கிற வேலூர் மாவட்ட பேராயத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்று நடைபெற்ற என்னுடைய சிறுபான்மை ஆணைய குறைத்தீர்வு இந்த நிகழ்ச்சி மிகவும் எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது. உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சிறுபான்மை ஆணைய தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் மற்றும் சிறுபான்மை நல அதிகாரிகள் யாவருக்கும் அரசியல் தலைவர்கள் யாவருக்கும் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக முதலமைச்சர் அவருடைய சீரிய முயற்சியினால மிக வேகமாக மக்களின் தேவைகள், சிறுபான்மை மக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட எங்களுடைய தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றிகளை சமர்ப்பணம் பண்ணுகிறோம். மாத்திரமல்ல, இன்றைக்கு ஏறக்குறைய 90% குறைவுகளை உடனடியாக ஆணைய தலைவர் அவர்கள் கலெக்டரிடத்தில் சொல்லி உடனடியாக அதற்கு ஆவணை செய்ததுக்காக மிகவும் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
2-3 நாள்ல செய்ய முடியுமா மேடம்?
நாங்கள் கேட்டுக்கொண்ட எல்லா குறைவுகளையும் ஆல்ரெடி கலெக்டரேட் உட்காந்து முன்னாலேயே உட்காந்து பேசி அது நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாலே அதற்கு உண்டான பதிலை அவங்க ஆயத்தமா வந்ததை குறித்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நேரே வந்து உங்களுடைய ஃபேமிலி உங்கள்கிட்ட வரும்போது இப்ப மறுபடியும் நீங்க எப்படி போவீங்க?
ஓகே, thank you, thank you, thank you.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது மாத்திரமல்ல, ஆணைய தலைவர் அவர்கள் சரீரத்தில் பலவீனங்கள் இருந்த போதிலும் எங்களோடு கூட வந்து நின்று உட்கார்ந்து எல்லாரையும் அரவணைத்து கொண்டு எல்லா சமூக மக்களையும் சீரிய முறையில் அரவணைத்து எல்லாருக்கும் உரிய இடத்தை நேரத்தை கொடுத்து குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை களைத்ததற்காக எங்களுடைய வேலூர் மாவட்ட SPCயின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.